கனடாவின் உயரிய இராணுவ விருதை இலங்கை தமிழர் ஒருவர் பெற்றுள்ளார். யாழ் இந்து கல்லூரியின் பழைய மாணவரான வாகீசன் மதியாபரணம் கனடாவில் ஆர்டர் ஆஃப் மிலிட்ரி மெரிட் என்ற விருதை பெற்ற முதல் இலங்கை தமிழராக வரலாற்றில் இடம் பிடித்துள்ளார். கனடாவின் ஆளுநர் ஜெனரல் வசிக்கும் ரிடியூ ஹோல் மாளிகையில் அவருக்கு விருது வழங்கப்பட்டு கௌரவிக்கப்பட்டது. மதியாபரணம் ஏறக்குறைய முப்பது ஆண்டுகள் கனடாவில் இராணுவத்தில் பணியாற்றி வருகின்றார். உள்நாட்டுப் போரால் இலங்கையிலிருந்து இடம்பெயர்ந்து கனடாவுக்கு வந்த அவர் சுமார் முப்பது ஆண்டுகள் கனடா இராணுவத்தில் பணியாற்றி அண்மையில் ஓய்வு பெற்றார். விருதை பெற்ற பின்னர் வாகீசன் மதியாபரணம் தனது மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகையில், இந்த விருது ஒரு பதக்கம் மட்டுமல்ல, என் கனவின் நிறைவேற்றம் என அவர் கூறியுள்ளார். மேலும் ஏதிலியாக வந்த ஒரு tamil இளைஞன் கனடா என்ற தேசத்துக்கு பணியாற்றி இன்று அதன் உயரிய மரியாதையை பெறுவது பெருமையாக உள்ளதென நெகிழ்ச்சியுடன் தெரிவித்துள்ளார். செய்திகளில் இனி வருவன இந்திய செய்திகள்.